அனைவருக்கு வணக்கம் இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவத்துக்கு பத்தி நான் பேசுறேன் நடந்த ஒரு சம்பவம் சாயங்காலம் ஏழு கால் மணிக்கு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோயில் திருவை சேர்ந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வயசு ஐம்பத்தி ரெண்டு அப்பா பெயர் கிருஷ்ணன் என்பவரே அவரது வீட்டின் முன்பு அடையாளம் தெரியாதே அந்த சிலர் கத்தியால் காத்தினர் அந்த தகவல் அறிந்த காவல் துறையினர் உடனடியாக சம்பவம் எடுத்து சென்ற இன்ஜர்ட் பர்சன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர் அவரை சொத்த மருத்துவர்கள் இருந்து வீட்டதாக அறிவித்தனர் இது தொடர்பாக இருந்தவரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் கேவன் செம்பியம் காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்ட புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்து சம்பவத்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வெண்டி திரு வாசரகர் ஐபிஎஸ் அடிஷனல் கமிஷனர் நார்த் அவர்கள் மூலிமா ஒரு ஸ்பெஷல் டீம் அந்த பத்து டீம் அமைக்கப்பட்டது இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைமில் போயிட்டு அங்கு சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொகேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த மூணு மணி நேரத்துக்கு உள்ளே எட்டு சஸ்பெக்ட்ஸ் அதில் சில பேருக்கு பொன்னை பாலு ஒரு திருமலை மணிவண்ணன் திருவெங்கடம் ராமு சந்தோஷ் அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர் விசாரணையில் மேற்படி எட்டு சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய புற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்டாங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குதல் காயமடைந்தனர் அவர்களுக்கு உயிர் மருத்துவக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது இப்போது அங்கு நிலைமை கட்டுக்குள்ள உள்ளது மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்தரின்பின் மேற்கொள்ளப்பட்டுள்ளது ஸோ இன்றைக்கி நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடித்த வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடத்தில் இருந்த நம்ம பந்தோபஸ்ட்டு ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க அவங்க மூலிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க டிசிஷன் எடுக்கிறாங்க அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அதை பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம் நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க போது நமக்கு நிறையா தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சிது அந்த தகவலில் சில போது வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க அதில் வேறு என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க எந்த எந்த அந்த வெப்பன்ஸு கத்தி கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க அதை எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸு மூலிமா இதை சரியான விசாரிச்சதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும் ட்ரையல் போகணும் இதை சரியான தண்டனை வரிக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் ஸோ இதுதான் நீங்க இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க நோ ப்ரிலிமினரி சொன்னான எது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு அவருடைய ஆரம்பத்தில் அரசியலில் லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது தட் வாஸ் பொலிட்டிக்கல் சம்டைம் வேற குரூப் தகராறு இருந்தது

சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம் பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்றேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்கிற வேண்டி இருக்கு சில பேர் மேல நமக்கு சந்தேகம் இருக்கு பட் இந்த கேஸ் விளக்கு பத்தி நீங்க கேட்டனா அவர் அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த அந்த ஜெயில இருக்கும்போது ஒரு சம் சிச்சுவேஷன் நடந்தது அதை எங்கள் நம்ம சரியான விசாரிச்சுட்டு இருக்கிறோம் அதுல என்ன நடந்தது நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறத்தை சொல்ல முடியும் பை அந்த நான் இதை பத்தி சொல்லிடுறேன் பிகாஸ் அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் இட்ஸ் மர்டர் கேஸ் எல்லாரும் எங்களை போறோம் அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸில் ரெக்கார்ட்ஸில் சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை அர்லியர் ஹி ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அந்த கோர்ட் மூலிமா அந்த ஹிஸ்ட்ரி ஷீட் க்ளோஸ்ட் பட் அதை முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தா நாட் ரூலிங் அவுட் எனி சான்சஸ் ஸோ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வில் ஒன்லி ப்ரூவ் அதை தான் நான் சொல்கிறேன் ஸோ என்ன நடந்ததுன்னா ஐ கே நாட் பாயிண்ட் அவுட் டு அ பர்டிகுலர் திங் இப்போ யா நான் அதை பற்றி சொல்ல முடியாது பட் எல்லார் ஏங்கிள்ஸ் விசாரிக்கிறோம் சொன்னேன் நான் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் சொல்ல முடியும் நம்ம நீங்க இந்த கேள்வி இந்த மணி நம்ம முதல் இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும் போது ஒரு ஸ்பெஷல் எடுத்துட்டோம் நம்ம கமிஷனர் மொழிமா மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆபீசர் இருக்கிறாங்க இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்திருக்காங்க நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க சில சீனியர் ஆபிசர் அவங்க இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்ட் மூலிமா நம்ம தேடும் போது ஸோ விர் ஏபிள் டு கெட் தம் ஏர்லி அதில் சான்ஸ் சரண்டர் வென்று சொல்லியிருக்கீங்க நமக்கு வி நோ வெரி கிளியர்லி ஹவ் எவ்வளோ நம்ம ஆளை வேலை பார்த்துருக்காங்க பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த பாலு அல்ல பொன்னை பாலு அவர் மேலே கிட்டத்தட்ட நாலு கேஸ் இருக்கு அண்ட் தென் மணிவந்தன் மேலே ஒரு கேஸ் திருமுலை மேலே ஏழு கேஸ் திரு வெங்கடம் மேலே நான்கு கேஸ் இந்த மாதிரி எல்லாரு மேலே சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு ரெண்டு ஓராளுக்கு மேட்டோ அருள் மேலே ஒன்றுமே இல்லை பட் அதை இப்போ தேடிட்டே இருக்கிறோம் ஒரு ஆள் சந்தோஷம் இருக்கிறா அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்குது ஸோ பட் இப்போ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம் பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்குது ஹா அதை பற்றி நான் நம்ம இருந்து விசாரிச்சுட்டே இருக்கிறோம் அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது பட் நம்ம எல்லாம் ரெக்கார்ட்ஸை பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வேலியிலிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி பிரைவேட்டு நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படி ஒன்றுமே இல்லை பட்டு அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது போகும்போது நம்ம ஆள் ஐஎஸ்எல்லில் பார்த்துட்டு இருக்கிறாங்க பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே ஒன் ஆமாம் ஸோ இன்னும் அவரு கன் த்ரீ பி நம்மகிட்ட பதிமூணாம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரா ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு அது முப்பத்தி ஒன் பன்னிரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க ஸோ மார்ச் மாதத்துல நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும் போது அன் அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோல சரண்ட் பண்ணாரா பட் த்ரீ பி தேதி எலெக்ஷன் முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டாரா ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு சி அந்த அவங்க சொல்றாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது அதை தான் நான் சொன்னேன் டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு ஸோ இதை சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் நம்ம எண்ட் வரைக்கும் கொண்டு போகலாம் ஸோ அப்படி சரியான அக்யூஸ்ட் சொல்கிறாங்க ஐ பர்சனலி ஃபீல் நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலதை பாயிண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சி இப்போது அவங்க சி இங்கேருந்து அவங்க இப்போது செம்பிஎம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த பகுதியில் ஒரு சென்னை பந்தர் கார்டன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கிரவுண்டில் இங்கேருந்து முதல் போகிறாங்க பட் அங்கேருந்து கரெக்டாக சரியான பரியல் எங்கே பண்ணுன்னா இப்போது பேசிகிட்டே இருக்கிறாங்க மேக்சிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்குது அதை தான் நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம் ஸோ எங்கேயே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம் ஒரு தனியாக இதில் நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை பட் நிறைய ஆஃபீஸர்ஸு நடுவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆஃபீஸர்ஸ் சுச்சுவேஷன் பேஸ்டு நமக்கு டிப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக வழியில் இருக்குது காலையில் நீங்கள் பார்த்தீங்க மருத்துவமனையில் நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க அங்கே கொஞ்சம் இமோஷனலாக இருக்கிறாங்க அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன் கொஞ்சம் நேரம் பேசுனா அப்புறம் நம்ம அடிஷனல்ஸ் ரெண்டு இருந்தாங்க டிராபிக் என்னவங்க எல்லாம் சரியான பேசிவிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க டிராபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்குது போகிற வழியில் எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அதை சொன்ன நீட் பேஸ்ட் இந்த காலையில இருந்து நம்ம சுமார் முன்னூறு மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தியில இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்ட்ல கேட்டானா பிகாஸ் இந்த கவர்மெண்ட் ஹை செகண்டரி ஸ்கூல் கிரவுண்ட் இருக்கு ஸோ அங்கே கொஞ்சம் வேலையே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நடுவில் சில பிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க கோலத்தூர்ல பெரும்பலூர்ல செம்பியம் ஒட்டேரி ஐனவரம் ஹை ஹைரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் கொடுத்துருக்கோம் ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷன்ல அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்கு அப்படி அப்படி உண்மை இல்லை அப்படி உண்மை இல்லை இன்னும் இப்போ அதை பத்தி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாதே எப்படி கேட்டிருக்காங்க பட் கேஸ் பத்தி என்னட்ட கேட்ட நான் சில சொல்லிடுறேன் அத டீட்டெயில்ஸ் எனக்கு இப்ப தெரியுது பட் இப்போ நீங்க பாத்தீங்க நம்ம பிடிச்ச அக்யூஸ் இந்த பாலு அவருடைய சொந்த ஒரு பொண்ணை ஊரு வெள்ளூர் மாவட்டம் ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம் திருமலை உடைய ஊர் பெரும்பூர் ஸோ இதில் தென் மாவட்டங்களால் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்களால் இல்லை ஸோ அதைதான் அத் அதை தான் நான் சொல்கிறேன் சி நம்ம சென்னை சிட்டியை வரைக்கும் நம்ம கேட்டகரி ஏ ப்ளஸ் ஏபிசி நமக்கு மூணு கேட்டகிரிஸ் இருக்குது ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸில் இருக்கிறாங்க அந்த நாலாயிரம் பேரில் கிட்டத்தட்ட ஏழ்நூற்றி ஐம்பது பேர் இதில் எழுநூத்தி ஐம்பது பேர் அவங்க இருக்கிறாங்க இப்ப வெளியே இல்ல அவங்க உள்ளே இருக்கிறாங்க அது மேலும் நம்ம குண்டர் சட்டை குண்டர் சட்டை கேட்டா வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானூத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டுல நானூத்தி ஆறு இருபத்தி மூணுல எழுநூத்தி பதினாலு இன்னைக்கு தேதியில் ஆறு மாதங்கள் வரைக்கு மட்டும் நமக்கு சுமார் அறுபத்தி ஒன்பது லாஸ்ட் கம்பேர் பண்ணி பார்த்தா அறுபத்தி ஒன்பது நம்ம விளக்குகள் போட்டிருக்கோம் டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டில் ஆண்டிலிருந்து கேட்டா லாஸ்ட் ஜூலை டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி த்ரீ இருந்து ஜூன் டூ தௌசண்ட்

இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் ரவுடிகள்ஸ் மேலேதான் மீதி நம்ம கோட்பா கேஸ் அந்த ஐடிபியூ கேஸ் ப்ராப்பர்ட்டி அஃபெண்டர்ஸ் இருக்கிறாங்க இது கணக்கு என்னட்ட இருக்கு இதை நான் ஷேர் பண்ணோம்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன் இது நமக்கு ஓவர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன் இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம் சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன் ஸோ அதில் நடவடிக்கை கேட்டான்னா இந்த அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்னட்டு வந்துச்சு கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரில் ஏழுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க அதில் கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட நாற்பத்தி அறுபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க அதில் இருபத்தி நாலு பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேகோ சிஸ்டத்தில் யாரால் நமக்கு தவறான இந்த சிச்சுவேஷன்ஸில் வருவாங்கன்னா அவங்களும் நடுவிக் ப்ரிவென்டிவ் டிசன் பண்ணுறோம் அண்ட் குண்டாஸ் டீடைல் அண்ட் இது இது மேலே நான் சொன்ன வி ஹேவ் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அண்டர் சிஆர்பிசி செக்ஷன் ஸோ அதில் கிட்டத்தட்ட ஐ திங்க் அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க இதில் இல்லை அதை டீட்டெயில்ஸ் எனக்கு அதிலே இருக்கு நான் கொஞ்சம் நேரம் அப்புறம் அதை தரேன் இதுதான் நம்ம சிஸ்டம் ரவுடிஸ் இஸ் மேலே கண்காணிப்பு வச்சிருதுக்கு ஸோ அதை நீங்கள் பார்த்தன்னா கடந்த வருடங்களில் இன்னி ஆண்டில் வீ ஹேவ் டன் எக்ஸ்ட்ரா ஒர்க் அண்ட் வீர் கீப்பிங் பிகாஸ் எலெக்ஷன்ஸ் இருந்தது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் பண்ணும்போது இது தான் இன்னைக்கு நமக்கு கணக்கு லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு ஃபுல் இயர் இன்னைக்கு சிக்ஸ் மந்த்தில் அது அதுவே அதிகம் பண்ணிட்டோம் சி மேலே பிகாஸ் அவங்க இறந்தவர் இருக்காரா டோட்டல் ஏழு ஏழு கேஸ் கேஸ் இருந்தது அதில் எத்தனை க்ளோஸ் ஸோ இதில் எல்லா அண்ட் இப்போதான் அதை பற்றி நான் தனியாக உங்கள்கிட்ட பேசுகிறேன் இன்றைக்கி எதை விஷயம் முடிச்சல சி எந்த மாதிரி ஒரு மனிதர் அவரு கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க பார்த்துட்டு இருந்தாரா இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது வீல் இன்கொயரி கொண்டு வரோம் என் ஆ ஸோ இது இது மெயின் கேமராவில் அண்ட் ஃபஸ்ட்டு ஐ விட்னஸ் அக்கவுண்டில் நம்மகிட்ட சொன்னாங்க ஸோ அதை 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 டீட்டெயில் சில டீடெயில்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரித்த அப்புறம் சொல்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஆ ஆ இன்னைக்கு ஸோ சில அதை மேலே நம்மகிட்ட தகவல் இருக்கு வச்சிருக்காங்க பட்டு ஓன்லி ஆஃப்டர் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் சொல்கிறேன் சரி அதான்லி ஆஃப்டர் இனிஷியல் தயவுசெய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸ்ல நமக்கு எந்த என்ன தகவல்கள் இருக்குன்னா சரியான நடவடிக்கை பண்றதுக்கு நமக்கு டைம் கொடுங்க பிளீஸ் that is the clue no that is how uh, we have zeroed down we have uh, evidences and we have uh, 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 witness accounts. so that let it be part of investigation i can only say uh, these uh, are all the initial things which we have collected point uh, toward being uh, them involved in the particular incident the primary, primary yes mm. see all that is part of investigation it will be brought on record uh, subsequently huh? thank you uh, Where is no, that figure, know. figure, figure, no. No no, no, no. no, no, the crime figures in here. No, that crime figures. Where is the CRP crime figures? No, just one second. I, I want murder figures in here. Murder figures, murder figures. I told ACCRP to be here. See, actually, preventive action, uh, uh, we have been taking all around. I can also confirm, and just uh, that figure is not uh, in my hand, but the murder cases compared to last year uh, have actually uh, come down. First uh, six-month murder figure, ACCRB. So first uh, six-month murder figure have actually uh, come down. just uh, share So you are saying that this has but our figures are proving otherwise. அதை லாஸ்ட் இயர் ஆல்சோ நீங்க பாத்தீங்க சென்னை வாஸ் ஆல்சோ நான் சொல்லையே இது என்சிஆர்பி டேட்டா இட் இஸ் த சேஃபஸ்ட் சிட்டி ஃபார் விமன் இன் த கண்ட்ரி அதே மாதிரி ஒரு பிரைவேட் ஏஜென்சி ஃப்ரம் த யூகே அவங்க இந்தியன் சிட்டி இல்லை உலகத்துக்கு எல்லா பெருநகர் பற்றி அவங்க பண்ணியிருக்காங்க ஸோ இந்தியாவில தே ஹவ் கிவன் சென்னை இஸ் த சேஃபஸ்ட் சிட்டி இன் இண்டியா ஸோ அதுக்கு லாஸ்ட் இயர் கம்பேரிட்டிவ் ஃபிகர் பார்த்தோன்னா total uh, murder cases, mudal, uh, r, so we are having a reduced uh, trend of uh, murder cases. in the first six months, i can share that uh, figure with you. this is 24. no, six months. no, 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 not in this. not in this. கூட் நான் லாஸ்ட் இயர் அண்ட் இந்த இயர் கம்பேர்டிவ் பிகர் பார் மர்டர் மரர் பண்றேன் இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க சில நம்ம இன்ஃபர்மேஷன் இருக்கு அதை கொஞ்சம் விசாரிச்சிட்டே இருக்கிறோம் இப்போ அதை பத்தி சொல்ல முடியாது பட் நம்ம சரியான விசாரிக்கும் போது இது எல்லாம் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருப்பாங்க ஆ ஸோ அந்த மர்டர் கேஸ் கடந்த ஆண்டில் முதல் ஆறு மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அறுபத்தி மூணு மர்டர் இருந்தது இன்னைக்கு தேதியில் நமக்கு டில் தேர்ட்டி சிக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டி எயிட் மர்டர்ஸ் தான் ஸோ இதில் அஞ்சு மர்டர் ஆக்சுவலி டிக்ளைனிங் ட்ரெயினில் இருக்கு நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் அதைதான் நான் சொன்னேன் இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது மூணு மணி நேரத்தில் நம்ம சும்மா போய் பிடிக்கலையே ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல குளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பற்றி நம்ம விசாரிக்கலாம் பட் ஆல் வில் பி பார்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஸோ முதல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் முடியலையே

அதாவது ஃபிகர்ஸ் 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 நான் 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 உங்களுக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் இது இது சொன்னேன் ஐ ஐ கேன் கேன் டாக் டாக் வித் அண்ட் அபவுட் ஃபிகர் ஃபிகர் அறுபத்தி ஃபிஃப்டி எயிட் குண்டர் பற்றி சொல்லிட்டேன் லாஸ்ட் இயர் இயர் இட் வாஸ் ஹாஃப் இயரில் எவ்வளோ நாட் டன் இன் ஃபுல் என்சிஆர்பி டேட்டா உங்களை முன்னாடி இருக்கு டிராஃபிக் ரோட் ஆக்சிடென்ட் ரிடக்ஷன் டேட்டா உங்களை முன்னாடி இருக்கு ஸோ சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் என்போர்ஸ்மெண்ட்ல வி கேன் ஓன்லி டாக் அபவுட் சர்டன் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் நம்ம முன்னாடி இருக்கிறோம் பட் இதே போல இன் கிரேட்டர் சென்னை சிட்டி போலீஸ் சென்னை பேருநகர் காவலில் நம்ம பொது மக்களுக்கு பாதுகாப்புக்கு நமக்கு மிக முக்கியம் அதாவது நம்ம நம்பர் ஒன் வேலை எல்லாம் கிரைம் ப்ரிவென்ட் குற்றம் ப்ரிவென்ட் பண்ணால் அதை நம்ம இன்னொரு வேலை வி ஆர் ஓன்லி ஹியர் ஃபார் த பப்ளிக் அண்ட் சர்விங் ஆஸ் பர் த நீட்ஸ் அண்ட் ரிகர்மெண்ட் ஆஃப் த பப்ளிக் அண்ட் விம்பன் இன் கிரேட்டர் பொது மக்களுக்காக அவங்க உதவிக்காக நீங்க எனக்கு ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் சொன்னா சொல்றேன் கணக்கு உண்மையான கணக்கு இருக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கு நம்ம எஸ் சிஆர் பி இருக்கிறாங்க என் சிஆர் பி இருக்கிறாங்க எல்லா டேட்டா சிசிடிஎன்எஸ் நெட்வொர்க்கில் உடனடியா போடுறோம் சோ இது கணக்கு பார்த்ததான ஐ அம் சேயிங் சோ நீங்க ஒரு இம்ப்ரெஷன் பத்தி பேசுறீங்க ஒரு பப்ளிக் பிரிசெப்ஷன் பத்தி பேசுறீங்க எனக்கு தெரியாது பட் வி ஆர் ஹேர் டு ஒர்க் ஆன் தக்சுவல் சிச்சுவேஷன் எந்த சம்பவம் நடந்ததுன்னா வி ஆர் ஹேர் டு டேக் இம்மிடியட் அண்ட் ப்ராம்ப்ட் ஆக்ஷன் அதாவது தேங்க்யூ தேங்க்யூ